Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Updates எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை மக்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணி நம்ம டீச் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய Value Updates சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. நம்மளுடைய அப்லோட்ஸை ஃபுல்லாக வியூ பண்ணுங்கள், சட்டம் தெரிஞ்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் பகிர்வதன் மூலம் மக்கள் சட்டத்தை வந்து தெரிந்து கொள்ளலாம். நம்ம இன்னைக்கு என்ன சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனைவியின் சொத்துரிமையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து தீர்ப்புகள் மற்றும் அதனுடைய சுற்றியுள்ள விஷயங்கள், சில சில சட்டங்களினுடைய வெளிப்பாடுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது மனைவியின் சொத்துரிமை, அதாவது உச்சநீதிமன்றத்தின் முக்கிய தீர்ப்பு, கணவரின் சொத்தில் மனைவிக்கு குறிப்பிடத்தக்க உரிமைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனைவியின் சொத்துரிமையை பற்றி பார்க்கலாம். அந்த ஆர்ஜின்ல இருந்து நம்ம பார்க்கலாம். அதாவது இந்திய சமூகத்தில் திருமணம் என்பது ஒரு முக்கிய நிறுவனமாகும். பாரம்பரியமாக ஒரு பெண் தனது பெற்றோர் வீட்டை விட்டு வெளியேறி தனது கணவரின் வீட்டில் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நம்முடைய சுற்றியுள்ள சூழல்கள். இந்த மாற்றத்துடன் பல கேள்விகள் எழுகின்றன, குறிப்பாக சொத்துரிமைகள் குறித்து. சமீபத்தில் உச்சநீதிமன்றம் தனது கணவனின் சொத்தில் மனைவிக்கு உள்ள உரிமைகள் குறித்து ஒரு முக்கியமான தீர்ப்பை வழங்கியது. இந்த சிக்கலை பிரித்து, வெறுமனவே திருமணமாகி இருப்பது ஒரு மனைவியை கணவனின் சொத்தில் சம உரிமையாளராக மாற்றுகிறதா என்பது ஆராயப்படுகிறது. பொதுவான அனுமானங்கள் வெர்சஸ் யதார்த்தங்கள். திருமணத்திற்கு பிறகு ஒரு மனைவி தன் கணவருக்கு சொந்தமான அனைத்தையும் தானாகவே பகிர்ந்து கொள்வாள் என்று பெரும்பாலான மக்கள் கருதுகிறார்கள். இருப்பினும் சட்ட கண்ணோட்டத்தில் இந்த கருத்து முற்றிலும் துல்லியமானது அல்ல. இந்தியாவில் சொத்துரிமைகள் இந்து வாரிசுரிமை சட்டம், இந்திய வாரிசுரிமை சட்டம் மற்றும் முஸ்லீம் தனிநபர் சட்டம் உள்ளிட்ட பல்வேறு சட்டங்களால் நிர்வகிக்கப்படுகின்றன. திருமணமாகி இருப்பது மட்டுமே ஒரு பெண்ணுக்கு கணவனின் சொத்தில் உரிமை இல்லை என்பதை இந்த சட்டங்கள் வெளிப்படுத்துகின்றன. மாறாக அது பல காரணிகளை பொறுத்தது என்று கூறுகிறது. கணவரின் வாழ்நாள் முழுவதும் அவரது சொத்தும். இந்திய சட்டத்தின்படி கணவர் உயிருடன் இருக்கும்போது அவரது மனைவிக்கு அவரது தனிப்பட்ட சொத்தில் மீது எந்த தானியங்கி உரிமையும் இல்லை. அதாவது கணவன் உயிருடன் இருக்கும் வரை அவரது தனது சொத்தை அவர் விரும்பியபடி நிர்வகிக்கவும் அப்புறப்படுத்துதல் முடிவையும் கணவன் வெளிப்படையாக தனது உரிமைகளை வழங்காவிட்டால் அல்லது அவரது மரணத்திற்கு பிறகு சொத்து மாற்றப்பட விட்டால் ஒரு மனைவிக்கு இந்து சொத்தின் மீது எந்த சட்டப்பூர்வ உரிமையும் இல்லை. இது பெரும்பாலும் தவறாக புரிந்து கொள்ளப்படும் ஒரு முக்கிய விஷயமாகும். மற்றும் ஒரு விருப்பத்தின் பங்கு அப்படின்னா என்னன்னா, கணவன் இறந்த பிறகு மனைவியின் சொத்தில் மீதான உரிமைகள் பெரும்பாலும் கணவர் ஒரு உயில் எழுதி வைத்தாரா என்பதை பொறுத்தது. கணவர் இறப்பதற்கு முன் ஒரு உயில் எழுதி வைத்திருந்தால் சொத்து பகிர்வு அவரது விருப்பப்படி நடக்கும். உயில் மனைவியை குறிப்பிடவில்லை அல்லது சொத்திலிருந்து அவளை விலக்கவில்லை என்றால் அவள் தானாகவே அதில் எந்த உரிமையையும் பெற மாட்டாள். இருப்பினும் இந்திய சட்டம் மனைவிக்கு சில குறைந்தபட்ச உரிமைகளை உத்தரவாதம் செய்கிறது. ஒரு உயில் கூட முழுமையாக பறிக்க முடியாது. விருப்பம் இல்லாமல் என்ன நடக்கும் என்றால், கணவன் உயில் எழுதாமல், உயிர் சாசன எழுதாமல் இறந்துவிட்டால் இந்து வாரிசுரிமை சட்டத்தின் கீழ் மனைவி தானாகவே அவரது சொத்துக்கு சட்டப்பூர்வ வாரிசாக மாறுகிறார். இந்த வழக்கில் மனைவி கணவரின் குழந்தைகள் மற்றும் பிற சட்டப்பூர்வ வாரிசுகளுடன் சொத்தை பகிர்ந்து கொள்கிறாள். இந்து வாரிசுரிமை சட்டத்தில் பிரிவு 8இன் படி மனைவி சொத்தின் முதன்மை வாரிசுகளில் ஒருவராக கருதப்படுகிறார் என்பது நிதர்சனமானது. மூதாதையர் அல்லது குடும்ப சொத்து மீதான உரிமைகள், அதாவது ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியை பற்றி நம்ம வந்து wife rights of the ப்ராப்பர்ட்டியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்து வாரிசுரிமை சட்டம் மூதாதையர் சொத்து மீதான உரிமைகளை வரையறுக்கிறது. ஒரு பெண் தனது கணவரோ அல்லது அவரது பெற்றோர் உயிருடன் இருக்கும் வரை தனது கணவரின் மூதாதையர் சொத்தில் தானாகவே உரிமை பெறுவதில்லை. மூதாதையர் சொத்து என்பது தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட்ட நிலம் அல்லது சொத்துக்களை குறிக்கிறது. கணவரின் மரணத்திற்கு பிறகு மனைவி மூதாதையர் சொத்தில் தனது பங்கை பெற உரிமை பெறுகிறாள். ஆனால் அதை அவள் மற்ற சட்டப்பூர்வ வாரிசுகளுடன் பகிர்ந்து கொள்கிறாள். விவாகரத்து அல்லது பிரிவினை வழக்கின் உரிமைகள்.
விவாகரத்து அல்லது பிரிவினை வழக்கில் சட்டம் மனைவிக்கு கணவனின் சொத்தில் நேரடி உரிமை கோரவில்லை. இந்த சந்தர்ப்பங்களில் மனைவி பொதுவாக பராமரிப்பு அல்லது ஜீவனாம்சம் பெற உரிமையுடையவர். இது அவரது மற்றும் அவரது குழந்தைகளின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வழங்கப்படுகிறது. கணவரின் நிதிநிலை, மனைவியின் தேவைகள் மற்றும் பிற காரணிகளின் அடிப்படையில் ஜீவனாம்சம் நிர்ணயிக்கப்படுகிறது. உச்சநீதிமன்றத்தின் மைல்கல் தீர்ப்பு. 1978ஆம் ஆண்டு குருபத் கந்தப்பா மக்தம் வெர்சஸ் ஹீரே பாய் கந்தப்பா மக்தம் வழக்கில் உச்சநீதிமன்றத்தால் ஒரு முக்கிய தீர்ப்பு வந்தது. அதில் நீதிமன்றம் பெண்களின் பகிரப்பட்ட சொத்துரிமையை வலுப்படுத்தியது. கணவன் மற்றும் மனைவி இருவரும் கூட்டாக ஒரு சொத்தை பெறுவதற்கு பங்குகளுக்கும் போது அந்த சொத்தில் மனைவிக்கு சம உரிமை உண்டு என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பு இந்தியாவில் பெண்களின் பொருளாதார உரிமைகளுக்கு ஒரு மைல்கல்லாக அமைந்தது. இந்து பெண்கள் சொத்துரிமை சட்டம். 2005ஆம் ஆண்டு இந்து வாரிசுரிமை சட்டம் திருத்தப்பட்ட போது ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட்டது. இதன் மூலம் மகள்கள் மூதாதையர் சொத்தில் சம உரிமையை வழங்கினர். இந்த திருத்தம் மகள்கள் தங்கள் தந்தையின் சொத்தில் மகன்களுடன் சமமாய் பங்கு பெற அனுமதித்தது. இருப்பினும் இந்த மாற்றம் மூதாதையர் சொத்தை மட்டுமே பாதிக்கிறது மற்றும் கணவன் மனைவி இடையேயான சொத்துரிமையை நேரடியாக பாதிக்காது. ஸ்ரீதனம் மற்றும் ஒரு மனைவியின் தனிப்பட்ட சொத்து. ஸ்ரீதனம், ஸ்ரீதனம் அதாவது டௌரி. இந்திய சமூகத்தில் ஸ்ரீதனம் என்பது ஒரு சிறப்பு வகை சொத்து. இது பொதுவாக திருமணத்தின் போது மனைவிக்கு பரிசாக வழங்கப்படுகிறது அல்லது அவளால் சுயாதீனமாக சம்பாதிக்கப்படுகிறது. ஒரு மனைவிக்கு தனது ஸ்ரீதனம் மீது முழு உரிமையும் உண்டு. மேலும் அவரது கணவரோ அல்லது அவரது குடும்பத்தினரோ அதன் மீது எந்த உரிமையும் கோர முடியாது. சட்டம் ஸ்ரீதனத்தை பாதுகாக்கிறது, மனைவி அதை தனக்கு ஏற்றவாறு பயன்படுத்த அனுமதிக்கிறது. சொத்துரிமைகளில் சமூக மாற்றங்கள். காலப்போக்கில் சொத்துரிமை தொடர்பான பெண்களின் உரிமைகளில் இந்தியா நேர்மறையான மாற்றங்களை கண்டுள்ளது. நீதிமன்ற தீர்ப்புகளும் சட்ட திருத்தங்களும் பெண்களின் பொருளாதார உரிமைகளை படிப்படியாக வலுப்படுத்தியுள்ளன. இன்று பல குடும்பங்கள் தங்கள் மகள்களுக்கும் மனைவிக்கும் சொத்தில் உரிமையான பங்கை வழங்க அதிக விருப்பத்துடன் உள்ளனர். இது பாலின சமத்துவத்தை நோக்கிய பரந்த சமூக மாற்றத்தை பிரதிபலிக்கிறது. முடிவாக, வெறுமனே திருமணம் செய்து கொண்டதால் மட்டுமே ஒரு பெண் தன் கணவனின் சொத்தில் சம பங்குதாரராகி விடுவதில்லை என்றும், சொத்துரிமைகள் பல்வேறு சட்டங்கள், தனிப்பட்ட முடிவுகள் மற்றும் சூழ்நிலைகளால் பாதிக்கப்படுகின்றன. இருப்பினும் இந்திய சட்டம் பெண்களுக்கு அவர்களின் பொருளாதார பாதுகாக்கும் சில உத்தரவாதங்களையும் உரிமைகளையும் இருப்பதை உறுதி செய்கிறது. இந்த சட்ட விதிகளை புரிந்து கொண்டு பெண்களை பொருளாதார ரீதியாக மேம்படுத்துவதற்கு மக்கள் பாடுபடுவதையும் சட்டத்தை பின்பற்றுவதையும் அவசியமாக கொள்வது முக்கியமாக கருதப்படுகிறது. இப்போ நம்ம டீட்டெயிலாக நம்ம வந்து பார்த்தாச்சு. அதாவது கணவன் சொத்தில் மனைவியோட உரிமை வந்து எப்படி வந்து டைவர்ட் ஆகிட்டு இருக்கு, எப்படி வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குன்னு. அதாவது முக்கியமாக என்னன்னா, கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால மட்டும் சொத்துல உரிமை வந்துடாது. பல சட்டங்கள், பல வழக்குகள், பல தீர்ப்புகள், பல ப்ரொசீஜர்ஸ் மூலமாகவும் வந்து அது மாறுபடும் அப்படின்னு சொல்லி தான் வந்து சட்டங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கு. நம்மளுடைய Value Updates சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை வந்து மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மோரோவர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணதுனால மக்கள் வந்து சட்டத்தை வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.